நிறைய படிச்சவர். அவருடைய கடைசி 20 வருஷம் அவருடைய சயின்டிபிக் ஃபீல்டில் நம்முடைய பிரபஞ்சம் வந்து உண்மையாலுமே வந்து விரிகிறதா சுருங்குகிறதா அப்படின்னு ஒரு முயற்சியில் ஈடுபட்டார். 1921ல ஒரு ஈக்குவேஷன் போட்டு நம்மளுடைய யூனிவர்சல் காஸ்மாலஜியை பேலன்ஸ் பண்ணாரு. அவர் கொடுத்த ஈக்குவேஷன் தான் யூனிவர்சல் கான்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஐன்ஸ்டீன் 1921ல என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபஞ்சம் வந்து விரியவும் இல்லை சுருங்கவும் இல்லை, கான்ஸ்டன்டா இருக்கு அப்படின்னு. 1931ல எட்வர்ட் ஹபிள் அப்படிங்கிற ஒரு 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 மனிதர் வந்து ஒரு நல்ல ஒரு தூரமாக பார்க்கக்கூடிய ஒரு ஒரு இதை கொண்டு வர்றார், டெலஸ்கோப் கொண்டு வர்றார். இந்த டெலஸ்கோப் பத்தி மெஷர் பண்ணி பார்க்கும்போது ஒரு 3 வருஷத்துல சொல்லிடுறார், 1934ல சொல்லிடுறாரு, இல்ல இல்ல நம்மளுடைய பிரபஞ்சம் வந்து விரிகிறது, அது கான்ஸ்டன்டா இல்ல, சுருங்கவும் இல்லை, விரிகிறதுன்னு. ஐன்ஸ்டீன் போய் கேட்கறாங்க, சார் இந்த மாதிரி நீங்க ஒரு ஈக்குவேஷனை போட்டு பிரபஞ்சம் வந்து ஒரே ஸ்டேட்ல இருக்குன்னு சொல்றீங்களே, இப்ப ஹபிள் டெலஸ்கோப் வந்ததுக்கு அப்புறம் அது விரிகிறதுன்னு வருது, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு ஐன்ஸ்டீன் சொன்னதுங்க, எனக்கு ஆன்மீக புரிதல் இல்லை அப்படின்னாருங்க, எனக்கு spiritual பேஸ் இல்லை. லாஸ்ட் 20 வருஷம் ஐன்ஸ்டீனோட புக், வால்டர் ஐசக்சன் ஒரு அமெரிக்க வாஷிங்டன் போஸ்ட் ரிப்போர்ட் எழுதின ஒரு அற்புதமான புத்தகத்தை படிச்சீங்கன்னா தெரியும், ஒரு வயலினிலோ ஒரு மிக அற்புதமான ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லேயோ அவருடைய காலத்தை கழித்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னாங்க, நான் எப்பவெல்லாம் பரவச நிலையில் அடையிறனோ அப்பதான் எனக்கு அற்புதமான ஒரு புரிதல் கிடைக்குது அப்படின்னு. இதே வார்த்தையை வந்து நம்மளுடைய மேத்தமேட்டிக்கல் ஜீனியஸ் ராமானுஜம் அவர்கள் சொன்னார். நான் சொல்லல, சரஸ்வதி சொல்றாங்க உள்ள இருந்து, காலையில் நான் ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு உட்கார்ந்தேன்னா ஆட்டோமேட்டிக்கா வரும்னு சொல்லிட்டு. இதே விஷயத்தை ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொன்னாங்க. ராஷ்டிரபதி பவன்ல காலங்காத்தால் 5:30 மணிக்கு அவருடைய வீணை எப்பவுமே வாசிக்கும், அதை வாசிப்பவர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். ஏன் அந்த சயின்ஸ் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னாங்க, இந்த பரவச நிலை அப்படிங்கிறது நம்மளுடைய கந்த சஷ்டி கவசத்தோட முக்கியமான ஒரு விஷயம். அது நம்ம லாஸ்ட் வருவாங்க இன்னொரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம். பெரியார் அவர்கள் 1917 நமக்கு பக்கத்து மாவட்டத்து ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா அவர் தான் முனிசிபல் தலைவராக இருக்கார். சிறப்பாக செயல்படுறாரு முனிசிபல் தலைவரா, நிறைய குடிநீர் வசதி எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அப்ப வந்து நம்ம உலகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புரிதல் என்ன அப்படின்னா, உலகம் அப்படிங்கிறது ஃபுல்லா மேட்டர், அது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், மூணே மூணு விஷயம் தான், கம்ப்ளீட் மேட்டர் தான் நம்மளுடைய புரிதல். 1959ல முதல் நோபல் பிரைஸ் பிசிக்ஸ்ல எது கொடுக்குறோம் அப்படின்னாங்க, காஸ்மாலஜி கொடுக்குறோம். அதுதான் பிசிக்ஸ்ல கொடுத்த முதல் நோபல் பிரைஸ் காஸ்மாலஜி. எது கொடுக்குறோம் அப்படின்னா, வாங்கிய பெண் அவங்க என்ன ரிசர்ச் பண்றாங்க அப்படின்னா, உலகத்துல வந்து மேட்டர் மட்டும் கிடையாது, வேற ஏதோ ஒரு சக்தி இருக்கு, என்னன்னு எங்களுக்கு தெரியல, எனக்கு அது பேர் வைக்க தெரியல அப்படிங்கிறார். ஸோ ஒரு நோபல் பிரைஸ் வந்து எனக்கு தெரியவில்லைன்னு சொன்ன ஒரு லேடிக்கு நாம் 1959ல கொடுக்குறோம். காஸ்மாலஜில ரெண்டாவது நம்ம கொடுத்த நோபல் பிரைஸ் 2011ல அந்த 1951 எனக்கு தெரியலன்னு சொன்ன அந்த அம்மா வந்து 2011 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம சொல்ற டார்க் எனர்ஜின்னு ஒன்று இருக்குங்க, டார்க் மேட்டர்னு ஒன்று இருக்கு. மேட்டர் மட்டும் கிடையாது, அந்த பிரபஞ்சத்திலே இன்னொரு விஷயம் இருக்கு, அதுவும் எங்களுக்கு என்னன்னு தெரியல. இப்பதான் வந்து யூனிவர்ஸ்ல வந்து நாங்க எல்கேஜில இருந்து யூகேஜிக்கு போறோம். நீங்க போய் நொபேல் சைட்டேஷனை படிக்கணும். நொபேல் வெப்சைட்ல போய் அந்த சைட்டேஷனை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட முட்டாள்கள்லாம் நம்ம முன்னாடி வந்து ஆன்றோர்கள் சான்றோர்கள்னு பேசிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு. 2011 பாத்தீங்கன்னா சைட்டேஷன்ல சொல்லியிருப்பாரு. இப்பதான் நாங்க எல்கேஜில இருந்து யூகேஜிக்கு போறோம் காஸ்மாலஜில. அது என்னன்னு கண்டுபிடிக்க முடியல, பட் அது டார்க் மேட்டர் நாங்க சொல்லுவோம், டார்க் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 3 நாடுகள், சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் அண்ட் பெல்ஜியம், அவ்வளோ பணம் செலவு பண்ணி பிரான்ஸ், பெல்ஜியம், சுவிட்சர்லாந்து பார்டர்ல 60 கிலோமீட்டருக்கு ஒரு பெரிய ஒரு குழியை வெட்டி பூமியிலிருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் கீழே முதல் முறையா அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கறோம். என்னையா அது டார்க் மேட்டருங்கிறான், டார்க் எனர்ஜிங்கிறான். இத்தனை நாளா பிசிக்ஸ்ல நான் படிக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா மேட்டர் மேட்டர் தான் படிச்சிருக்கேன். 3வது 4வது புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுடைய குழந்தைகள் இப்ப வேற விஷயத்தை படிச்சிட்டு இருக்காங்க உங்களுடைய பிசிக்ஸ் புக்ல. அதை போட்டு ஹிக்கிங்ஸ் பாசம் அப்படின்னு ஒரு புதுசா ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறோம், ஆன்டி மேட்டர். அதாவது புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரானை தாண்டி ஆன்டி மேட்டர்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2016 ஹிக்கிங்ஸ் பாசம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். இது எல்லாமே எங்க வந்து முடிவு பெறுது அப்படின்னாங்க, 2019 பிசிக்ஸ்ல எகெயின் நோபல் பிரைஸ் கொடுக்குற காஸ்மாலஜி. உலகம் பாருங்க எவ்வளவு வேகமா இயங்கிட்டு இருக்காங்க. வெஸ்டர்ன் சயின்ஸ், அமெரிக்கன்ஸ், பிரிட்டிஷர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வேகமா இப்ப காஸ்மாலஜி தான் அவ்வளவு ஆராய்ச்சி நடக்குது. 1951க்கு அப்புறம் 2011 டக்குன்னு 8 வருஷத்துல 2019 3வது நோபல் பிரைஸ் இன் காஸ்மாலஜி. முதல் முறையாக ஒரு நம்பர் கொடுத்திருக்கோம். இந்த உலகத்துல அண்ட பிரபஞ்சத்துல 5% மட்டும்தான் மேட்டர், ஒன்லி 5%. அது proton, electron, neutron. 95% is dark matter. அது தெரியாது, புரியாது, புரியறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னு. இப்ப 2020 ஜனவரியில முதல் முறையாக ஒரு நம்மளோட ஸ்பேஸ் ஆர்பிட்டர் ஒண்ணு இந்த டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து போட்டோ எடுக்குது. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். நீங்க எத்தனை பேர் அந்த போட்டோவை பார்த்தீங்கன்னு தெரியல. ஒரு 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 ஸ்டார், நம்ம சொல்ற அந்த மேல மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்டார் வந்து ஒரு லைட் அங்க போய் அந்த ஸ்டார் இறந்து போகும்போது அந்த லைட் எப்படி அப்சர்வ் பண்ணுதுன்னு ஒரு போட்டோ. முதல் முறையாக செத்து போற ஒரு ஸ்டாரை வந்து அவங்க போட்டோ எடுக்கிறாங்க, டையிங் ஸ்டார். அவங்க சொல்றாங்க அதுல வந்து காலம் கிடையாது அப்படின்னு. There is no time. Deep ஸ்பேஸ்ல வந்து நேரம்னு ஒண்ணு கிடையாது. நாமெல்லாம் முட்டாள்கள் மாதிரி நேரம்னு சொல்றோம், அதுக்கு ஒரு இது விஷயம்னு சொல்லி சொல்றோம். இது எல்லாமே நம்மளுடைய புரிதல்கள், நம்மளுடைய யோக சூத்திரம். பதஞ்சலி அவர்கள் 2500 வருஷத்துக்கு முன்னாடி தில்லை நடராஜர் கோயிலில் உட்கார்ந்து எழுதின யோக சூத்திரத்துல 2500 வருஷத்துக்கு முன்னாடி இதே விஷயத்தை அவர் பேசுறார். 8 நிலையில ஒரு மனிதன் வந்து சமாதி அடையலாம். அதுல வந்து யோகா இருக்கு, பிராணாயாமம் இருக்கு, ஆசனா இருக்கு, பிரத்திகாரா இருக்கு, தாரணா இருக்கு, தயானா இருக்கு, தியானம்னு நம்ம சொல்லுவோம். 8வது முறை வந்து சமாதி.
அந்த 5 6 7 8 அப்படிங்கிறது பரவச நிலை. பரவச நிலை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா இன்ட்யூஷன் அப்படிங்கிறது ஒன்று கிக் ஆகும் அப்படின்னு. இதெல்லாம் எப்பவோ நம்ம பேசியாச்சுங்க. அந்த நிலையில வந்து நேரம் கிடையாது அப்படின்னு. இதே ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, புறநானூறு வந்து முட்டாள்கள் எழுதியது, முட்டாள்கள் படிப்பது, அறிவில்லாதவர்கள் வந்து அதை பத்தி ஆர்கியூ பண்ணுவாங்க அப்படின்னு. ஏன்னா புரிதல் இல்லாதனால இப்ப இருக்கக்கூடிய பிசிக்ஸ் புக்கை வந்து உங்க குழந்தைங்க படிக்கும்போது proton, electron, neutron, anti matter அப்படின்னு ஒரு சப்ஸ்டன்ஸ் இப்பதான் லாஸ்ட் 8 வருஷமா நம்ம புக்ல சேர்த்திருக்கோம். ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னாங்க, சயின்ஸ் எப்பவுமே ரிலீஜனை கம்பேர் பண்ணும்போது மினிமம் பல நூற்றாண்டுகள் பின்னாடி இருக்கும். ஏன் 1959 அந்த பெண்மணி வந்து சொல்ல தெரியல, டார்க் மேட்டர்னா என்னன்னு சொல்ல தெரியலன்னா ஆசிலோஸ்கோப் இல்ல, மெஷர் பண்ண முடியல. அதுக்கு நமக்கு ஒரு 50 வருஷம் ஆச்சு. அதுக்கு ஒரு ஆசிலோஸ்கோப் கண்டுபிடிச்சு எவ்வளவு ஒரு வைப்ரேஷன் வருதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம அவ்வளவு வருஷம் ஆச்சு. 2016 கண்டுபிடிச்சோம். இன்னும் டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜி அங்க நேரம் இல்லைன்னு சொல்றாங்களே, மில்லியன்ஸ் ஆஃப் மைல்ஸ் அவே வேற ஒரு கேலக்சியில இன்னும் ஒரு 350 வருஷம் வேணும். இப்ப ஏன் வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து இவ்வளவு ஒரு ஃபேமஸ் ஆகி லாஸ்ட் ஒரு 6 மாசமா எல்லாம் பேசிக்கிறாங்க? எனக்கு உண்மையை சொல்ல போனா எனக்கு கந்த சஷ்டி கவசம் வந்து ஒரு மந்திரமாகத்தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. என்னுடைய அக்கா வந்து அவங்களுடைய குருவை வச்சு ஒரு புத்தகம் எழுதிட்டு இருக்காங்க கந்த சஷ்டி கவசத்தை பத்தி, பியூர் சயின்ஸ். ஒரு ஒரு வார்த்தையும் அவங்க வந்து டெசிபிள் பண்ணி எழுதிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் சொல்ல போறேங்க இன்னைக்கு. லாஸ்ட் நான் என்னோட முடிவில் இருக்கேன். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஸ்டருக்கு உதவும் செங்கரில் வேலோன். இதான் அப்படிதான் நம்ம ஆரம்பிக்கிறோம். கிட்டத்தட்ட 22 நிமிஷம் போற மிகப்பெரிய ஒரு மந்திர ஒரு பாடல் அது. இப்ப இதை வந்து நாம ஒரே நிமிஷம் மட்டும் ஆர்கியூ பண்ணுவோங்க. சஷ்டி அப்படிங்கிறது என்ன, அதான் ஆரம்பிக்கிறது. பாடலோட ஆரம்பம் வந்து சஷ்டி. இது வந்து 6 நிலைகள் அப்படின்னு நம்ம சஷ்டியை வந்து ஒரு தமிழ் அகராதியில வந்து பிரிக்கிறோம். 6 நிலைகள் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து அந்த பரவச நிலையில உணரக்கூடிய ஒரு விஷயம் சஷ்டி. நோக்கு அப்படிங்கும் போது தொடர்பு. 6 நிலைகளில் ஒரு தொடர்பு. எங்க தொடர்புங்க? சரவண பவனார் அப்படிங்கிறோம். சர அப்படின்னா அது வந்து ஒரு அசைவு, ஒரு அசையும் பொருள். சர அப்படிங்கிறது அசையும் பொருள். உங்க உடம்புல இருக்கிற ஒரே அசையும் பொருள் உங்களுடைய மூச்சு, அது மட்டும்தான் அசையும் பொருள். வன அது வளைவு, ஒரு வளைவான ஒரு ஸ்பைனல் கார்டுல மேல போகுது அந்த மூச்சு. ஈர்க்கும் சக்தி, அதான் பவர் அப்படிங்கிறோம். பவர்ங்கிறது அந்த ஈர்க்கும் சக்தி. அதே பவம் அப்படிங்கிறதுக்கு பிறப்பு. அதாவது உங்களுடைய மூலாதாரத்திலிருந்து ஒரு பரவச நிலையிலே உங்களுடைய வே எனர்ஜி அப்படின்னு ஒரு புதுசா ஒரு எனர்ஜி இப்ப சயின்ஸ் சொல்லுது. அது அப்படியே கீழே மூலாதாரத்திலிருந்து உங்களுடைய தண்டுவடத்துல ஸ்பைனல் கார்டில் அப்படியே மேல அந்த பரவச நிலையில வரும்போது பாத்தீங்கன்னா வேலு கீழே இருக்கிற அதே ஷேப்ல ஸ்பைனல் கார்டு மாதிரி வரும். அது மேல போய் ஒரு வே எனர்ஜி உங்க மெடுலா ஆப்லிங்கேட்டால போய் அது மேல வரும்போது அது வேலோட மேல இருக்கிற அதோடைய கூர்மையான பகுதி தர அந்த மெடுலா ஆப்லிங்கேட்டா திரும்பும், மேல திரும்புது அந்த எனர்ஜி.
அது ஃபைனலா போய் நிற்கும் போது வந்து தீட்டா ஸ்டேஜ்ல, தீட்டா வேவ்ஸ் நம்ம இப்பதான் வந்து சயின்ஸ் சொல்லுது, யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியா சொல்றாங்க, பயங்கரமான யோகா பண்ணீங்கன்னா தீட்டால இருக்கும் உங்க பிரெயின், அற்புதமான நிலையில இருக்கும். இதைத்தாங்க நம்ம சொல்றோம். பல காலத்துக்கு முன்னாடி 350 வருஷத்துக்கு முன்னாடி ஆசிலோஸ்கோப் கிடையாது, ஒன்றும் கிடையாது, டார்க் எனர்ஜி பத்தி ஒரு புரிதல் கிடையாது. அப்பவே நம்ம பேசிட்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்ட், சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேளான். இதை வந்து ஒரு கூட்டம் வந்து சிஸ்டர்னா அவங்க எல்லாம் பாவம் இங்கிலீஷ் அறகுறையா படிச்சவங்க, SISTER அதான் சிஸ்டர் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. சிஸ்டர் அப்படிங்கிறது சித்தி அடைந்த மறைப்பொருள் உணர்ந்த அவர் தான் சிஸ்டர். அவங்க மட்டுமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு செங்கதிர் சக்தி சிஸ்டருக்கு உதரும் செங்கதிர் வேளான். அப்படிங்கும்போது நீங்க டீப் யோகால பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்கும், ஒரு செங்கதிர் ஒரு you get a very nice feeling இந்த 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 இடத்துல வரும். சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர் வேளான். அப்படி நீங்க அவ்வளவு க்ளோஸா அந்த பரவச நிலையில் அடையும் போது உங்களுக்கு அந்த பரம்பொருளை நீங்க அனுபவிக்க உங்களுக்கு ஒரு ஆடவோட ஒரு வாய்ப்பு கொடுக்கும் போது செங்கதிர் வேலோனை பார்ப்பீங்க அப்படின்னு. ஸோ வேல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதோடைய பொருளே வந்து இதுதான். வேற இதுல வந்து நீங்க அதிகமா எதுவுமே வந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டாவது, பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. பாதம்ங்கிறது என்னங்க? உங்களுடைய இரண்டு கால், எல்லா நர்வஸ் சிஸ்டமும் இங்கிருந்து ஆரம்பிக்குது. அது வந்து central nervous system, peripheral nervous system சொல்றோம். இந்த நர்வஸ் சிஸ்டம் தான் மேல போய் உங்க ஸ்பைனல் கார்டுக்குள்ள உள்ள போகுது, உங்களுடைய மெடுலா ஆப்லங்கேட்டாக்கு போகுது, வேசக்தியை ஜென்ரேட் பண்ணுது, தீட்டா வேவுக்கு போகுது. இது எல்லாமே வைப்ரேஷன் கிரியேட் பண்ணுது. அதுதான் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட. இந்த ரெண்டு விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம மிக அற்புதமாக மிக அற்புதமாக உங்க பாடியில டீப்பஸ்ட் ஸ்டேட்ல ஏற்படக்கூடிய வைப்ரேஷனை சொல்லிடுறோம். இந்த முழு பாடலையுமே நீங்க உட்கார்ந்து இந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தையும் பிரிச்சு பிரிச்சு நாம படிச்சோம் அப்படின்னா it's pure science. Science in its proper form is nothing but religion, is nothing but spirituality. அதை வந்து தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு கூட்டம் வந்து முதல் முறையாக உணர்த்தி இருக்கிறார்கள். பெரியார் அவர்கள் தோன்றிய காலத்துல வந்து புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் மட்டும்தான் இருந்துச்சு. அதை வச்சுதான் அவர் பேசினார். அவர் புரிதல் அவ்வளவுதான் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. நான் கைலாசம் போயிருந்தேங்க 2018. என்னுடைய கைலாய பயணத்துல வந்து நான் அந்த இதை ஆரம்பிக்கும் போது என் கூட ஒரு ஜெர்மன் பையன் இருந்தான். நான் கேட்டேன், மார்க், இதுக்கு முன்னாடி நீங்க கைலாசம் வந்திருக்கீங்களா, கைலாயம் வந்திருக்கீங்களா அப்படின்னு. இந்த ஜென்மத்தில் இதான் முதல் முறை, போன ஜென்மம் எனக்கு தெரியாது அப்படின்னாருங்க. எனக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா கன்னத்தை யாரோ வந்து அடிச்ச மாதிரி இருந்துச்சு. நாமெல்லாம் இந்தியர்னு சொல்றோம், ஒரு ஆழ்ந்த ஒரு நாட்டிலிருந்து வந்திருக்கோம், spiritual நாடுன்னு சொல்லி சொல்றோம். ஒரு ஜெர்மனியில் இருக்கிற மார்க் வந்து எனக்கு சொல்லி கொடுக்குறாரு, இந்த ஜென்மத்தில் இதான் ஃபர்ஸ்ட்டுங்க, போன ஜென்மம் தெரியாது அப்படி. ஸோ நம்ம எப்பவுமே வந்து ஒரு புது விஷயத்தை கத்துக்க நினைக்கும் போது நம்மளுடைய புரிதல்கள் வந்து அதிகமாகும். ஸோ தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா என்னுடைய புரிதல் வந்து மக்களுக்கு முதல் முறையாக ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டி, நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய வாழ்க்கை முறையை பத்தி மிக அற்புதமான தெளிவான ஒரு ஆணித்தரமான புரிதல் வந்து இப்பதான் நடந்துகிட்டு இருக்கு. Thanks to this people are sitting here, WhatsApp, YouTube எல்லாமே எல்லா விஷயத்தையும் பேசுறோம், ஆர்கியூ பண்றோம். உண்மையாலுமே தமிழ் கடவுள் யாருன்னு எல்லாம் ஆர்கியூ பண்றாங்க. அதோடைய முயற்சியாக இன்னைக்கு இந்த புது பொலிவோட அந்த கந்த சஷ்டி கவசத்தை வந்து நாம எல்லாம் பார்த்திருக்கோம். ஸோ எனக்கு பெரிய நம்பிக்கை என்ன அப்படின்னாங்க, இது வந்து ஒரு ஆன்மீகமான இடம். எப்படி வந்து நம்ம பதஞ்சலி முனிவர், நீங்க நெக்ஸ்ட் கேட்கலாம், பதஞ்சலி முனிவர் எப்படிங்க நீங்க வந்து இப்படி அடிச்சு சொல்றீங்க, தமிழ்நாட்டில் எழுதினார், சில்லை சிதம்பரம் கோயில் எழுதுனாருன்னு நீங்க கேட்கலாம். லாஸ்ட் ஒரே நிமிஷங்க, திருப்பத்தூர் பக்கத்துல போனீங்கன்னா அவரோட ஜீவசமாதி பார்க்கலாம். திருப்பத்தூர் பக்கத்துல பதஞ்சலி முனிவரோட ஜீவசமாதி போய் நீங்க பார்க்கலாம், இருக்குது. அது சாட்சி இருக்கு, ப்ரூஃப் இருக்கு, கார்பன் டேட்டிங் பண்ணி பார்க்கலாம். இப்ப நீங்க உடனே வந்து நிறைய பேர் எனக்கே தெரியும், திமுக நண்பர்கள் சில பேர் ஒரு ஏர்போர்ட்ல ஒரு எம்பியை பார்த்தேன், ஜென் புத்திசம்னு ஒரு புக் வச்சிருந்தார் சார், டெல்லி ஏர்போர்ட்ல ஒரு எம்பி. இது பேசல, எனக்கு ஒரு பழக்கம் இல்லை, அவருக்கு என்னைய தெரியல, பழக்கம் இல்லைங்க, பார்த்துட்டு இருந்தேன். இந்த ஜென் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா நாம நம்மளுடைய யோக சூத்திரா சொல்ற தியானா அப்படின்னு சொல்லி சொல்றோம். நம்மளுடைய ஆறாவது நிலை தியானம் வந்து சைனாக்கு 7ஆம் நூற்றாண்டுல போகும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து சான்னு மாறுது. ஒரு சின்ன ஒரு மருவி சான் அப்படிங்கிறோம். அது சைனால இருந்து ஜப்பானுக்கு 11th செஞ்சுரியில போகும்போது சான் பிகம் ஜென். இப்ப அதே ஜென்னை வந்து எங்கிட்ட 350 ரூபாய்க்கு நீ விற்கிற, என்னுடைய ஏர்போர்ட்ல, நம்முடைய ரயில்வே ஸ்டேஷன்ல, நல்ல நாம் அதை வாங்கி கிஃப்ட் வேற பண்றோம். ஸோ அதனால தமிழ் மக்கள் என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க உணரணும், நம்முடைய மண்ணில் எல்லாமே இருக்கு, ஒரு ஆன்மீக சக்தி இருக்கு, spiritual பேஸ் எல்லாமே இருக்கு. எந்த கட்சிக்கும் எந்த ஒரு மதத்துக்கும் எதிரானவர்கள் கிடையாது. இங்க இருக்கவங்க எல்லாமே உண்மையா பேசுறோம், இதுதான் நடக்குதுன்னு. அருமை நண்பர் இப்ராஹிம் அவங்க லாஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு வரும்போது கூட சொன்னார், கரெக்டாக அவங்க வீட்டில் இருக்கும்போது தான் ஏடிஜி லான் ஆர்டர் ஃபோன் பண்றாரு, சார் கண்டிப்பா இன்னைக்கு உங்களை குத்திடுவாங்க, கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் வீட்டை விட்டு கிளம்பும்போது கூட நான் சொல்றேன், அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க பாய், ஒன்றும் நடக்காது, தைரியமா போங்க, நீங்க உண்மை பக்கம் இருக்கீங்க, ஆண்டவன் பாத்துக்குவான் அப்படின்னுங்க. ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் கூட அந்த மாதிரி தாங்க நடக்குது. ஏன்னா ஏன் நான் திரும்ப சொல்றேன் அப்படின்னாங்க, நீங்களாம் திருப்பூரில் மிக முக்கியமானவர்கள். ஏன்னா எப்படி ஒண்ணுமே இல்லாத ஒரு திருப்பூர்ல வந்து 35 வருஷத்துல வந்து ஒரு இன்டர்நேஷனல் மேப்ல ஒரு டாட் போட்டீங்களோ, அதே மாதிரி நீங்க எல்லாம் மனசு வச்சீங்கன்னா இந்த 100-150 பேரு இந்த விஷயத்தை வெளியே நீங்க கொண்டு போய் சேர்த்தி மக்களோட மைண்டை உண்மை பக்கம் திருப்பி நம்ம பாஜகவோ அல்லது உண்மையாலுமே உண்மை பக்கம் எந்த கட்சி தலைவர்கள் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பளித்து தமிழ்நாட்டுல திரும்ப அந்த மலர்மலர்ச்சி நீங்க கொண்டு வரணும். ஸோ நல்லது எல்லாத்துக்கும் நடக்கட்டுங்க, ஆண்டவன் எல்லாருக்கும் துணை இருக்கட்டும். வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.